அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, வணக்கம். தர்மமிகு சென்னையைச் சேர்ந்த தயவு திரு அபிமன்யு கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு நம் வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜை நடந்து கொண்டிருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் வந்து பூஜையில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதோடு இன்று புனர்பூச திருநாளை முன்னிட்டு மாதம் மாதம் புனர்பூச திருநாளில் அன்னதானம் செய்யும் தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களும் பூஜையும் அன்னதானமும் நடத்துகிறார்கள். இந்த பூஜைக்கும் அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்த தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பமும் தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இதோ பூஜை வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடந்து கொண்டிருப்பதால் பூஜையில் கலந்து கொண்டு அன்னதானத்தில் பங்கு கொண்டு அன்னதானம் செய்யும் குடும்பத்தை வாழ்த்தி அருளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் செய்யும் குடும்பம் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இதோ வள்ளலாரை இந்த ஏரியாவில் வேலங்காடு கிராமத்தில் நிறுவிய அபிமன்யு ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். வள்ளலாரை நிறுவிய ஏழுமலை வள்ளலாருக்கு அடிக்கடி பூஜை செய்து வரும் ஏழுமலை ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, நம் வேலங்காடு கிராமத்தில் முதல் முதலில் வள்ளலார் வழிபாடு 100 ஆண்டுகளாக நடந்து கொண்டு வருகிறது. சில சில ஆண்டுகளுக்கு முன் வழிபாடு இல்லாமல் இருந்த காலத்தில் தயவு திரு அபிமன்யூ ஐயா அவர்கள் நாம் இப்பொழுது வழிபட்டு கொண்டிருக்கும் அழகிய வள்ளலார் சிலையை நமக்கு அளித்து இந்த இடத்தில் அடிக்கடி பூஜையும் அன்னதானமும் நடக்க அவர் ஒரு முக்கியமான காரணமாகும். அவரை போன்ற நல்லம் உள்ளம் படைத்த தயவு திரு பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களும் புனர்பூச திருநாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் மாதம் மாதம் பூஜையும் அன்னதானமும் நடத்தி வருகிறார். இந்த அன்னதானத்திற்கும் பூஜைக்கும் ஏற்பாடு செய்த தயவு திரு அபிமன்யூ ஐயா அவர்களுடைய குடும்பமும் தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். இதோ அன்னதானம் நடக்க இருப்பதால் இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானம் செய்த குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேலிலை மேல் சுத்த சிவ சன்மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. ஐயா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அடிமுடி கண்ட நாளும் அனுபவித்தல் வேண்டும். பொய்யாத வாய்மைகளே புகன்றிடுதல் வேண்டும். புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும்.
எய்யாத அருட்ஜோதி என் கையுறல் வேண்டும். இறந்த உயிர் தமை மீட்டு எழுப்பியிடல் வேண்டும். நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும். நாயக நிந்தனை பிரியாதுருதலும் வேண்டுவனே.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகே.